Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் 11ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருளுவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். யோவான் 11ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். லாசரு மரித்து போனான், இயேசு வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது அவருக்கு எதிர்கொண்டு போனாள். மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான். இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருளுவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். இயேசு கலிலேயாவில் இருக்கிறார் என்று ராஜாவின் மனுஷரில் ஒருவன் கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடியினாலே அவனை குணமாக்கும்படி வரவேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து, உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். இந்த நிகழ்வையும் இயேசு கப்பர்நகூமில் இருந்தபோது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் வந்து தன் வேலைக்காரன் கொடிய நோயினால் வேதனைப்படுகிறான் என்று சொன்னபோது இயேசு, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்று சொல்லி அந்த வேலைக்காரனை இயேசு சுகப்படுத்தியதையும், இயேசு தம்முடைய பிதாவின் நாமம் மகிமைப்படும்படியாக அவரை ஸ்தோத்தரித்து செய்த அடையாள அற்புதங்களையும் மார்த்தாள் கேள்விப்பட்டிருந்தாள், அறிந்திருந்தாள். எனவேதான் அவள் இயேசுவின் இடத்தில் வந்து, இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருளுவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை நமக்கு செய்த அதிசய அற்புதங்களையும் நம் கண்களுக்கு முன்பாகவே பிறருக்கு செய்த அதிசய அற்புதங்களையும் அறிந்திருக்கிறோம். மேலும் பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிதா மகிமைப்படும்படியாக செய்த அதிசய அற்புதங்களையும் அறிந்திருக்கிறோம். அதே போல தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையான ஈவுகளை கொடுப்பது அதிக நிச்சயம் என்றும், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றும் நாம் விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றும், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்றும், தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்றும், மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்றும் பிதா மகிமைப்படும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே நாம் எதை கேட்டாலும் அதை நமக்கு அவர் செய்வார் என்றும், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்றும் மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்றும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிய வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை அறிந்திருக்கிற நாம், அதாவது மார்த்தாள் அறிந்திருந்ததைப் போல நாமும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை அறிந்திருப்பதால் நாம் அறிந்தவைகளை தேவனிடத்தில் ஜெபத்தில் சொல்லி நாம் இழந்தவைகளை, நம்மிடம் இருந்து பிடுங்கப்பட்டவைகளை, பறிக்கப்பட்டவைகளை, தள்ளப்பட்டவைகளை, புதைக்கப்பட்டவைகளை, மறைக்கப்பட்டவைகளை, கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை சாத்தானாலும் சத்ருவாலும் தட்டி பறிக்கப்பட்டவைகளை மீண்டும் உயிர்த்தெழச் செய்து பெற்றுக்கொண்டு எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாய் சமாதானமாய் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமத்தையும் உம்முடைய மகிமையையும் உம்முடைய பிரசன்னத்தையும் உம்முடைய அதிசயத்தையும் உம்முடைய அற்புதத்தையும் அறிந்திருக்கிற நாங்கள் சத்துருக்களால் எங்களை விட்டு அகன்று போன, பறிக்கப்பட்ட, பிடுங்கப்பட்ட, மறைக்கப்பட்ட, ஒழிக்கப்பட்ட, புதைக்கப்பட்ட, தள்ளி போடப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் எங்கள் வேண்டுதலின் மூலம் மீண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.